பிஸ்மில்லா. இது என்னுடைய யூடியூப் சேனலுக்காக 29/11/2025 என்று எடுத்திருக்கேன். இது என்ன அப்படின்னாக்கா, நாகப்பட்டினத்துலேருந்து வேளாங்கண்ணி நோக்கி செல்லணும். அதில் அந்த ஊர் பேர் அத்திப்பட்டுன்னு என்னமோ சொல்லுவாங்க. அந்த அத்திப்பட்டுன்னு மீன் கிராமம், மீனவர்கள் நிறையா வாழக்கூடியது, மீன் பிடிக்கக்கூடிய துறைமுகம்லாம் அங்கே தான் இருக்குது. அந்த கிராமத்து ரோட்டில் வந்தோம்னா ஒரு 4 கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய இடம் ஒரு இடம். இந்த இடத்துல ஒரு வலியுள்ள அல்லாவுடைய நேசர் அவர் இந்த தமிழகத்தில் 2 இடத்துல தவம் இருந்தார் அப்படிங்கிறாங்க. அப்படி இருந்த இடத்துல இந்த ஒரு இடம் இருக்குது. இந்த இடத்துல இருந்திருக்காங்க. அந்த ஞாபகார்த்தமாக அந்த ஊர் மக்கள், ஒரு சின்ன கிராமம், ஒரு 2 தெரு 3 தெரு இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கக்கூடிய இடத்துல இந்த ஊர் அமைஞ்சிருக்குது. இங்கே வந்து அவங்க தவம் செஞ்சுருக்காங்க, உட்காந்துருந்து இறைவனை வணங்கிக்கிட்டு இங்கே இருந்திருக்காங்க, இந்த இடத்துல இருந்திருக்காங்க. இந்த இடத்துல வந்து அவங்களுடைய துவா பரகத்தில் அவங்க இந்த தவம் இருந்த இடத்த எல்லாம் அங்கீகரிச்சிருக்கான். இன்னைக்கு எந்த காலத்துலேயும் அவங்க இறந்து போயிட்டாங்க, வஃபாத்தாகி மலேசியாவில் அடங்கியிருக்காங்க. மலேசியாவில் மலாக்கான்னு என்னமோ இடம் சொல்கிறாங்க, அந்த இடத்துல அடங்கியிருக்காங்க. மலாக்காப்பான்னு தான் சொல்கிறாங்க. இங்கே மலாக்காவில் இங்கே அடங்கியிருக்காங்க அவங்க அப்பா. அந்த இடத்துல உள்ள அப்பாக்காக நினைவுகமாக இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு இடம் ரூம் மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. உள்ளே என்ன இருக்குன்னு தெரியல, வர்றவங்க வந்து பாருங்க. இந்த அவுலியாவுடைய துவா பழக்கத்துல அல்லாவுடைய உதவியில எல்லாம் நினைக்கக்கூடியவர்களுக்கு சிலது நல்லது நடக்குது. அவங்க நினைச்சு நம்ம என்ன நியத்துல வந்து இங்க உள்ளவங்களுக்கு தர்மம் கொடுத்து இந்த இடத்துல வந்து சும்மா தவாஃப் செய்யற மாதிரி சுத்துறாங்க. இந்த இடத்துல சுத்துறாங்க. சுத்துறதுனால இது ஒன்றும் சிறுக்குகள் யாரும் பேசாதீங்க, இந்த தத்துவம்லாம் பேச தேவையில்லை. யாரும் நம்புவர்கள் கெடுத்தது இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இதுல நிறைவேறுது. இந்த அவுலியாவுடைய கராமத்து, இவங்களுடைய அவுலியாக்களுடைய சிஃபத்து வெளியாகிட்டு இருக்குது. அவுலியா அல்லாட்ட போய் சேர்ந்துட்டா கூட அவங்க சொர்க்கவாதியா நரகவாதியா அப்படின்னு விவாதம் நமக்கு தேவையில்லை. அவங்களுடைய துவா பழக்கத்துல இங்கே ஒரு அற்புதம் நடக்குது. ஏதோ ஒரு நிறைய பேர் வர்றாங்க, மக்கள் வர்றாங்க, நல்லா நடந்துட்டு இருக்குது. இந்த இடத்துல ரூம்ல என்ன இருக்குன்னு தெரியல. இந்த இடத்துல போட்டிருக்காங்க ஹலீஃபத்து ஷேக் முஹைதீன் ரிஃபாய் ஒலியுல்லா ரஹமத்துல்லாஹி அலைஹி வலி அல்லாஹ் போட்டிருக்காங்க. அந்த ரூம்ல போட்டிருக்காங்க ஹதரத்து ஷாஹிபுன் இல்லை உருதுல இருந்திருக்காங்க, தெரியல மொஹிதீன் கரெக்டாக எனக்கு படிக்க வரல அது. ஓகே, அல்லாஹ் முகமதுன்னு சொல்லிட்டு கதவு வச்சுருக்காங்க, அந்த இடத்துல இருக்குது. இங்கே யாரும் வரக்கூடியவர்களுக்கு தான் வந்து பாருங்க. இந்த இடத்துல பாருங்க, மக்கள் ஏதோ ஒரு நல்லடியார்கள் வாழ்ந்ததுக்காக அந்த கிராமத்தில் உண்டாக்கி வச்சிருக்காங்க. அதுக்கு எதுக்காகவே மலேசியாவை சேர்ந்த ஒரு தமிழ் சகோதரர் அவர் இந்த ஊருக்கு ஒரு பள்ளியாசை கட்டி கொடுத்துருக்காரு. அது சுமார் என்னுடைய கணிப்புப்படி அந்த பள்ளியாசல் பார்த்தாக்கா ரொம்ப அழகாக கட்டிருக்காரு, ரொம்ப சூப்பரான முறையில் கட்டிருக்காரு. என்னுடைய கணிப்புப்படி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 1 கோடி ரூபா வந்திருக்குன்னு நினைக்கிறேன் அந்த பள்ளியாசை. பள்ளியாசலில் ஒட்டி இருக்கக்கூடிய இடம் ஒரு ட்ரஸ்ட் ஆஃபீஸ் மாதிரி இருக்குது. அங்கே லேடிஸு ஜென்ஸு கை கால் கழுவ கொள்ள உட்கார்றதுக்கு அந்த மாதிரி வசதி வச்சுருக்காங்க. உட்கார்றதுக்குன்னு சொல்ல முடியல, இந்த ஊரில் மக்கள் தொகையே இல்லை. நான் இது அளவுக்கு ஒரு 5-6 தடவை வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். மக்கள் தொகையெல்லாம் இல்லை. மொத்தமே இந்த மாதிரி ஒரு 4 தெரு தான் இருக்குது. பாருங்க பாருங்க, எடுத்துங்க. சும்மா அப்படியே சுற்றி அதை எடுத்து காட்டுறேன். அந்த இடத்துல உட்கார்றாங்க, வந்து உட்காருவாங்க, கொள்வாங்க, சும்மா கட்டில் போட்டு ரெஸ்ட் எடுப்பாங்க. அதுக்காக உள்ளது இந்த இடம். இன்ஷா வரக்கூடிய சகோதரர்கள் வேணா வந்து பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையால இந்த அவுலியாவுடைய துவா பழக்கத்தில் நினைச்சவங்களுக்கு நாட்டம் நிறைவேறுகிறது. அல்லாத அவங்களுடைய கராமத்து, யாரோ போட்ட ரோடை காலங்காலமாக வண்டி ஓட்டிகிட்டு இருக்காங்கல்ல, யாரோ இங்கிலீஷ்காரன் கட்டி வச்ச பாலங்களை காலங்காலமாக யூஸ் பண்ணுறாங்கல்ல, அது மாதிரி இவர் இந்த காலத்துலேயே இந்த அப்பா துவா செஞ்சுட்டு இந்த இடத்துல தவம் பண்ணிட்டு போயிட்டாங்க. அந்த இடத்துலேருந்து அல்லாஹ் அதனுடைய அற்புதத்தை வெளியாக்கிட்டு இருக்கான் உலகத்தில். பார்க்குறவங்க பாருங்க, வர்றவங்க வாங்க. இன்ஷா ஏதோ நீயத் செஞ்சு மக்களுக்கு இங்கே உள்ள மக்களுக்கு வரவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க, வரவங்களுக்கு ஏழைகளுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் பரக்கத் செய்வான். ஒரு நிம்மதியாக இருக்கும், ரம்யமாக இருக்கும், உட்கார்ந்து கொள்றதுக்கு ரம்யமாக இருக்கும். ஓகே, இன்ஷா அல்லாஹ் பார்த்தமைக்கு நன்றி, சந்தோஷம். ஜஸாக்கல்லாஹ் ஹைர் பார்த்தமைக்காக.